என்னம்மா இதெல்லாம்? நாட்டியம். அது தெரியுது, எதுக்குன்னு கேட்டேன். அது பாவி மவளே, என் வயசுல பிறந்து எதுக்கு நான் கேக்குறேன்? அவனை சுத்திக்கிட்டே இருக்கேன். அவன்கிட்ட பைசா இருக்கா?
காந்தா காந்தா காந்தாவா?
ஏன் இப்படி காண்டா காண்டான்னு கத்திட்டு கிடக்குறீங்க? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க என்ன நினைப்பாங்க? பேசாம அந்த ரூம்குள்ள விழுந்து கிடக்குறது தானே. ரொம்ப ட்ரபிள், 24 ஹவர்ஸ் ட்ரபிள் கொடுக்குறீங்க.
24 hours trouble. பார், என்னை பார், என் முகத்தை பார். எப்படி இருந்தவன் எப்படி ஆகிவிட்டேன் பார்த்தாயா காந்தா? காந்தா, இந்த மாதிரி நேரத்தில் என்னை வீட்டிலே தனியை போட்டுவிட்டு இரவெல்லாம் ஊர் சுத்தும் வேலையிலே இறங்கி இருக்கிறாயா? வேண்டாம் காந்தா. அதை நான் கேட்கும் பொழுது என் மனம் என்ன பாடுபடுகிறது தெரியுமா? காந்தா, நீ வேறொன்றும் செய்ய வேண்டாம், என் பக்கத்திலே இரு, அது எனக்கு போதும். என் பக்கத்திலே இரு. என்னுடன் உல்லாச வாழ்க்கை நடத்துவதற்காக அல்ல, அல்லது சல்லாப வார்த்தைகள் பேசுவதற்காக அல்ல. என் பக்கத்திலே இருந்து கொண்டு மருந்து சாப்பிட்டு இருங்களா என்று கேட்டார் என் மனதிற்கு ஒரு சாந்தி. கஞ்சி சாப்பிடுங்கள் என்று சொன்னா என் மனதிற்கு சரி நிம்மதியாயிரும். வேறொன்றும் இல்லை. வா வா,
கொஞ்சம் அப்படியே இருந்து பேசுங்களேன்.
நான் உன் பக்கத்தில் வருவது உனக்கு பிடிக்கவில்லையா?
இதை சொல்லியா தெரிஞ்சுக்கணும். உங்க வியாதி என்ன? சாதாரண வியாதியா?
வியாதி அடிச்சண்டாளே, நான் வாழ பிறந்த மோகனையும் மோகனுக்கு இன்பம் அளிக்க பிறந்த என்னையும் இவ்வுலகிலே எவராலும் பிரிக்க முடியாது என்று கூறினாயே. கேவலம் இந்த வியாதி நம்மை பிரித்து விட்டதடி.
நல்ல வீடுன்னு நம்பினேன், கெட்டு போன குட்டிச்சவரையும் இப்பதானே புரியுது.
அடி கருணாக பாம்பே, என்னை கடித்து விட்டு சரியா விழுகிறார். சந்திரா, உனக்கு நான் துரோகம் செய்தேன். எனக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும். நான் புழுத்து சாகிறேன், அந்த கொழுத்து திரிகிறாளே.
வடவுலக பரந்தாமா, பம்பாய் பணத்தழக, உங்கள் ஆதரவு பூரணமாய் இருக்கும் போது இனி எனக்கு என்ன குறை?
அச்சா குஷி, बहुत खुशी है। अरे कांदा, क्या सुंदर है तुम। நிம்பள் அழகு கண்டு நம்பள் சரண்டர் சரண்டர் சரண்டர்.
மலை கூட சாயுமே இந்த மயக்கும் விழிகளுக்கு.
மாறா, என்னை வைத்து ஒரு வண்ணப்படம் எடு. உன்னை உலகச் சீமானாக்குகிறேன்.
அச்சா, கலர் படம் என்ன? 3 டைமென்ஷன், 3 பட்டைக்கா படம். சுந்தரி 3 பட்டைக்கா படம் எடுக்குறான், உங்களுக்கு ஸ்டார் ஆக்குறான், மேலுக்கு அனுப்புறான். உங்கள் மட்டும் நம்ம பாஷைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்குறான்.
உங்க பாஷையா? அது யாரால முடியும்?
அரே क्या हमारा भाषा हिंदी है।
இந்தியா? ஆஹா, இந்தி என்ன, வேறு புரியாத பாஷை எதுவானாலும் சரி கற்றுக்கொள்கிறேன் பூமானி உங்களுக்காக.
हाँ भगवान।
ஆமாம் அன்பே, ஆண் குல தரிசியமே. வாருங்கள், இப்போதே புறப்படுவோம். கலை வடிவம் காணும் இடமெல்லாம் நம் காலடிகளை பதிய வைப்போம்.
ஊரெல்லாம் மெச்ச வாழ்ந்தேன் ஒரு காலத்தில். இப்பொழுது உட்கார்ந்த இடத்தை விட்டு நகர முடியாத நிலைமையில் இருக்கிறேன். நான் ஒரு சிகரெட்டாவது வாங்கி கொடுத்தா சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு.
ராவுத்தரே கொக்கா பறக்கிறாராம், குதிரை கோதுமை ரொட்டி கேட்குதான். நானே ஒரு பட்டு பீடிக்கு தவியா தவிக்கிறேன், இவருக்கு சிகரெட் வேணுமாம்ல சிகரெட்டு.
சிகரெட்டு கூட இல்லையாடாப்பா. அன்னைக்கு ஒரு சிகரெட்டு பிடிச்சி இங்க எங்கேயோ போட்டேன், பாதி தேரும். எவன் கூட்டி குப்பையில தள்ளினானோ கூட்டுறானுங்களா, எடுத்து இவனே பிடிப்பானே. ஐயோ இவனே பிடிப்பானே. பூரா குடிச்சா நாளைக்கு வாங்கி தர்றானோ இல்லையோ, அது வேற தொல்லை.
ராமா, டேய், ரத்தம் வருது, கொஞ்சம் பஞ்சு கூடப்பா.
பஞ்சம் இல்ல ஒண்ணும் இல்ல பாப்பா.
அடப்பாவி, மனுஷனுக்கு முக்கியமா வேண்டியது கஞ்சி பஞ்சு, ரெண்டுமே இல்லைன்றீங்களாடாப்பா. அடப்பாவிகளா, கேவலம், கொஞ்சம் பஞ்சு கூட தர மாட்டேன்றானு. அடப்பாவி, என்ன வேலையாக போகுது பஞ்சு? கொஞ்சம் வாங்கி
எங்க வந்த? அந்த ரூம்லயே விழுந்து கிடக்கிறதானே?
இந்தாயா.
கொடுத்தாய.
இதோ இங்கே.
எங்க எங்க அம்மா?
ஐயோ என்னய்யா?
தன்றி தன்றி.
இந்தாயா. ஐயோ என்ன
என்ன தண்ணி தாயே இது?
பைப்பு தண்ணிதான்.
ஏதோ மீன் குட்டி ஒன்று வந்துட்டோம் இருக்க. பைப்பில் மீன் கூட விடுறானுங்களே. என்ன இளவ தாயே, போன உயிரையும் பிடிச்சி உள்ள தள்ளியே என் அம்மா. நீ 16 பெற்று சுகவாழ் வாழணும். பெற்றுக்க, சும்மா பெற்று வை அம்மா.
அது போகட்டும், நீ ஏன் இப்படி ஆயிட்டே?
அதை ஏன் கேட்கிற தாயே, அதை ஏன் கேட்கிற? கட்டுன பொண்டாட்டியை கொடுமைப்படுத்தின தாயே, தாசி விடே கதின்னு கிடந்த தாயே, அனுபவிக்கிறேன், இப்போ அனுபவிக்கிறேன்.
எங்க வீட்டுக்காரர் கூட அப்படித்தான் தாசி வீடே கத்தின்னு இருந்துட்டார். கல்யாணம் பண்ணதிலிருந்து வீட்டுக்கே வரதில்லை.
சரிதான், என் டைப்பு போல் இருக்கவன். கவலைப்படாத தாயே, என்னைக்கு இருந்தாலும் புருஷன் உங்ககிட்ட வந்துருவான். நான் போயிட்டு வரட்டா தாயே?
ஏய்யா இவ்வளவு நல்லா பேசுறியே, உனக்கு ஏன் இந்த வியாதி வந்தது?
அதை ஏன் கேட்கிற தாயே? அவ்வளவு கலை கலை கலை. ஐயோ, இங்க வச்சிருந்த சோற்றத்தை தேவனும் அபேஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டானே தாயே.
என்ன இதோ இருக்க.
எங்க?
இதோ
இரு.
இருக்கு இருக்கு. ஐயோ, இதுல வச்சு இந்த சோத்தை எவனோ திருடின்னு போயிட்டானே தாயே.
கீழே கொட்டிருக்க.
கீழையா? ஆமா, கீழே தான் கொட்டிருக்கு தாயே. நல்ல வேளை சோத்தை எவனோ திருடிட்டானோன்னு பார்த்தேன்.
சாதத்தை யாரையா திருடுவான்?
ஏன் திருட மாட்டான் தாயே? நான் போயிட்டு வர்றேன். ஆமா, போயிட்டு.
பத்திரமா பார்த்து போயா.
சரி.
அந்த பக்கம் கல்லெல்லாம் கொட்டி வச்சிருக்கு.
எந்த பக்கம்?
இதோ இந்த பக்கம்.
இங்கயா?
இந்த பக்கம்.
இங்கயா?
ஆ,
இப்படியா? இப்படியா? போறேன் தாயே, போறேன் போறேன் போறேன். ஐயோ ஐயோ, அம்மா, ஐயோ, அம்மா, அம்மா, எழுந்திருக்க முடியல தாயே.
எழுந்திரையா, எழுந்திரு, எழுந்திரையா. ஐயோ பாவம்,
அம்மா, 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 அம்மா.
எழு. இங்கே இறையா, கம்பு கொண்டாரு.
சரி கொண்டா. அடப்பாவி, ரோடு போட 3 வருஷமாவது கல்லை கொண்டாந்து 2 பக்கமும் கொட்டுறானே. அம்மா, ஐயோ, எங்க கொடுத்தாய்?
இந்தாயா கம்பு, இதோ
நல்லா இருப்பத்தாய், நல்லா இருப்பத்தாய், நல்லா இருப்பத்தாய்.
பார்த்து போயா.
போறேன் தாயே, போறேன் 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 போறேன். நல்லா இருப்பேன். காந்தா எத்தனையோ வருஷமா இருந்தா என்ன தொடமாட்டேன்னு சொன்னாளே, தொடமாட்டேன்னு சொன்னாளே. யாரோ புண்ணியவதி தெரியல, பசின்னு உன்னை சோத்தையும் போட்டு கீழே விழுந்தவனை தொட்டு.